பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகாகலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மகர ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொலியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொலியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொலியிலேயே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொலியை ஒரு சாதாரண காணொலியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இது போன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிக ரொம்ப நல்ல நிலையில இருக்க வேண்டும். இந்த காணொலியை பார்த்த பிறகு உங்க வாழ்க்கையிலேயே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளிலிருந்து கடமைகளிலிருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்துவிட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபரிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலேயே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பிருந்தது. ஆனால் நீங்கள் உங்கள் தாம்பத்திய வாழ்க்கையிலேயே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையில ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இறங்க பழகிவிட்டீர்கள்.
அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில் 2025ஆம் ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலேயே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள் வந்தது. ஆனால் இதற்கு மத்தியிலேயே உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலேயே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சிலர் தவறானவருடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழல்கள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழல்கள் மோசமடைந்தது. வாழ்க்கை துணையுடன் சண்டைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் இப்பொழுது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகி போகின்றன. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2020 வருஷத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு கடைசியாக கடக ராசியில உச்சமாக இருந்தது 11 வருடங்களுக்கு முன்னால். அந்த 11 வருட இடைவெளிக்கு பிறகு குரு மீண்டும் கடக ராசியில சென்று உச்சமாகும் இந்த அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாகவே சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய சுப நேரம். இது ஒரு சாதாரண பெயர்ச்சியிலே குரு உச்சமாகும் போது அந்த கிரகம் இயங்கும் சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். இந்த வருடத்தோட கோள்நிலை பார்ப்பதற்கு ஆரம்பத்திலேயே நமக்கு தெளிவாக தெரியுது. ஆண்டு தொடக்கம் முதல் மார்ச் வரை குரு வக்ரகதியில இருப்பாருங்க. பழைய விஷயங்கள் நினைவுகளுக்கு வரும் காலம். அதை தொடர்ந்து மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு குரு வக்ர நிவர்த்தியாகி நேர் கதியில பயணிக்க ஆரம்பிக்கிறார். இது மிகப்பெரிய மாற்றம். இந்த ஆண்டின் மிகப்பெரிய சிறப்பம்சம் குருவின் பார்வையில சனி இருப்பது. இது நிறைய தடைகளை நீக்கும். நம்ம முயற்சி வீணாகாமல் உழைத்த உழைப்புக்கு பயன் கிடைக்க செய்யும். 2025 நீங்கள் அனுபவித்த அவலங்கள், மன கஷ்டங்கள், வார்த்தை தவறுகள், குடும்ப கலகம், பண நெருக்கடி எல்லாம் குணமாக தொடங்க போகிறது. அந்த சோர்வை குரு பெயர்ச்சி தீர்க்க போகுதுங்க. சனி 3ஆம் இடத்துல இருந்ததால் உங்களுக்கு தைரியத்தையும் தன்மானத்தையும் கொடுத்தது உண்மை. அந்த சனி நம்மை ஒவ்வொரு தடையிலும் நிறுத்தாமல் தள்ளி சென்றார். உங்களை யாராலும் தடுக்க முடியாது என்ற உறுதியோடு நீங்கள் நடந்திருப்பீர்கள். குரு 7ஆம் இடத்துக்கு வந்து உச்சமாகிறார். இது மிகப்பெரிய சுப நேரம். குரு இங்கே வரும்பொழுது அந்த எல்லா விஷயங்களுக்கும் சுப சிக்னல் ஆரம்பமாகும். ஜூன் மாதம் தொடங்கி டிசம்பர் மாதம் வரை இந்த சக்தி தொடர்ந்து இயங்கும். ஜனவரி முதல் மே வரை பழைய கஷ்டங்கள் மெதுவாக சரியாகும். மாதங்களாக இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகிருங்க. உங்களுக்கு தைரியம் உருவாகும். பழைய உறவுகள் மீண்டும் இணையும். கஷ்டமான பிரச்சனைகள் தீர்க்கப்பட ஆரம்பிக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை ஓட்டம் மாறிவிடும். குரு 7இல் உச்சமாக வரும்பொழுது அவர் ராசியின் 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் இயக்குவார். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த முயற்சிகள் வெற்றியடையும். நீங்கள் எத்தனை முறை முயற்சி செய்தும் முடியாத விஷயங்களும் இப்பொழுது நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில ஒரு நிம்மதி, ஒரு தெளிவு, ஒரு அமைதி உண்டாகும். சிந்தனை ஒரு வழியில நிற்கும். இந்த காலகட்டம் அதிலிருந்து ஒரு நல்ல திருப்பங்கள் வரும். குரு உச்சமாக வரும்பொழுது உங்களுடைய உழைப்புக்கே அங்கீகாரம் கிடைக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உறுதிங்க. சிலருக்கு புதிய வேலையிலும் நல்ல வாய்ப்புகள் வரும். பிசினஸ்ல இருந்தவர்கள் 2025 கஷ்டப்பட்டிருந்தால் 2026 நல்ல வளர்ச்சியை காண்பீங்க. லாபம் அதிகரிக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு உச்சமாக வரும்பொழுது உங்களுடைய பொருளாதார நிலை திரும்பவும் சீராகும். கையில பணம் புழக்கமாகும். கடன் சுமை குறையும். சிலருக்கு புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மிக ரொம்ப நல்ல வருடம். ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல செய்திகள் வரும். குரு உச்சமாக இருக்கும் பொழுது மாணவர்கள் எடுத்த முயற்சியெல்லாம் தக்க சமயத்துல பலன்களை தரும். வெளிநாட்டுல படிக்க வெளிநாடு குடியேற்ற முயற்சி செய்யற மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொன்னான வருடம்ங்க. வேலைக்காக வெளியூர் போகணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்கன்னா 2026 ஜூன் முதல் டிசம்பர் வரை அதுக்கான வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால் இரண்டாம் இடத்துல இருக்கும் ராகு மாத்திரம் சில சோதனைகளை உருவாக்குவார். வார்த்தைகள் அவசரம், நிதானமின்மை வரக்கூடும். சில சமயங்கள்ல சொல்லக்கூடாததை சொல்லிவிடுவோம். அதனால குடும்பத்திலையும் வேலை இடத்திலையும் சிறிய சலசலப்புகள் வரக்கூடும். ராகுவின் தாக்கம் மே மாசம் வரைக்கும் மிகுந்திருக்கும். ஜூனுக்கு பிறகு குரு உச்சமாவதோடு அந்த தாக்கம் குறையும். அது வரைக்கும் நிதானம், தாழ்மை, பொறுமை இந்த மூன்று குணங்களும் முக்கியம். ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு இரண்டாம் இடத்திலிருந்து விலகுவதால் குடும்பத்திலையும் பொருளாதார விஷயங்களையும் சிறிது கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். பண விஷயங்களுக்காக வாக்குவாதங்கள் வரலாம். அதனால அந்த மாதங்கள்ல பேச்சை நிதானமாக வச்சிருங்க. குடும்பத்துல எல்லாரையும் ஒதுக்கிட்டே போங்க. வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு தகராறுகள் வரலாம். வார்த்தை நிதானமாக இருந்தால் எல்லாமே சரியாகிவிடும். புதிய முதலீடுகள் செய்ய வேண்டும் என்றால் ஜூன் மாதத்துக்கு பிறகு செய்வது சிறப்பு. அதற்குள்ள இன்னும் சில தடைகள் இருக்கும். அதே நேரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்க்கலாம். ஐந்தாம் இடத்துல சனி பார்வை இருப்பதால் பிள்ளைகளின் மீது சிறு கவலை இருக்கும். வாடிக்கையாளர்களுடன் பேசும் பொழுது கோபமோ ஆவேசமோ காட்டாதீர்கள். சிறிய வாக்குவாதம் கூட பெரிய குழப்பமாக மாறலாம். அஷ்டமத்தில் இருக்கும் கேது உடல் ஆரோக்கியத்திலும் மனநிலையிலும் சின்ன சின்ன சோதனைகளை கொடுக்கலாம். கண்கள், பல், வாயு, தொண்டை, வயிறு, கழிவு இந்த மாதிரி உறுப்புகள் போன்றவற்றில் சிறிய சிறு பிரச்சனைகள் வரலாம். வணிகம் தொடர்பான பயணங்கள் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய சிந்தனை வேறு திசையில போயிருக்கும் நேரத்தில் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்ல தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். 2026 ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. நீ எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மகராசி அன்பர்களே, பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் சுப செலவுகளுக்கும் வாய்ப்புண்டு. உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்படும். பழைய கடன்களை தந்து முடிப்பீங்க. நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியுடனும் ஆதாயமும் தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் கேட்டிருந்த சலுகைகள் கிடைக்க சற்று தாமதமாகும். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வது மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் இப்பொழுது எடுக்க வேண்டாம். அவசியம் ஏற்பட்டால் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனையை கேட்டு அதன்படி செயல்பட வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் காலகட்டம். அக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்களால் ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க.
சொல்லாற்றலும் செயலாற்றலும் பெற்ற மகர ராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் பண வரத்து இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வீண் மன குழப்பங்களை தோன்றினாலும் முடிவில் தெளிவு உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நன்மையை தரும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். தேவையான உதவிகள் தாமதமாக கிடைக்கும். வீண் கனவுகள் தோன்றும். திடீர் கோபம் தோன்றலாம். மிகவும் கவனமாக பேசுவது நன்மையை தரும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களிடம் பேசும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். தொழில் முன்னேற்றம் தொடர்பான கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட அலைய வேண்டி இருக்கும். பணிச்சுமை காரணமாக திடீர் கோபம் உண்டாகலாம். கவனமாக செயல்படுவது நன்மை தரும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கலாம். குடும்பத்துல தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உங்கள் செயல்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லலாம். எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் செல்வது நன்மை தரும். பிள்ளைகளின் எதிர்கால நலனில் ஆர்வம் காட்டுவீங்க. பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. மற்றவர்கள் பிரச்சனைகளை தடையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். கலைத்துறையினர்களுக்கு வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். கட்டுப்பாடுடன் இருப்பது நன்மையை தரும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நன்மையை தரும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். அரசியல் துறையினர்களுக்கு காரியங்களை திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். சக மனிதர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். எதிர்பாராத அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு உதவும். பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிப்பது நன்மையை தரும். குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு உண்டாகும். கருத்து வேறுபாடுகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடப்பது குடும்பத்திற்கு நல்லது. சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வருவதால் உறவினர்களும் நண்பர்களும் வீட்டில் சந்தோஷத்தை உண்டாக்குவாங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. ஆசைப்படுகின்ற பொருளை வாங்கி கொடுத்து மனைவியை சந்தோஷப்படுத்துவீங்க. வெளியூர் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு ஏற்படும். மேல் படிப்புக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். அலுவலகத்துல பொறுப்பும் வேலையில சிறப்பும் கிடைக்கும். இருப்பினும் வேலையில கவனமாக ஈடுபட வேண்டும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசு பணியில் இருப்பவர்கள் மாத மத்திய பகுதியில மிக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். தொழிலில் மூலதனத்தை அதிகரிப்பீங்க. கணக்கு வழக்குகளில் மிக கவனமாக கையாள வேண்டும். மாத கடைசியில கையிருப்பு அதிகரிக்கும். குடும்பத்தை கட்டியாளும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம்ங்க. நகைகளை வாங்குவீங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஊதிய உயர்வு ஏற்பட்டு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சனி பகவான வழிபாடு செய்யணுங்க. ஓம் அருளுங்கால் இனியவனே போற்றி, ஓம் ஆண்டியவர்க்கு அருள்பவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை கட்டாயமா நீங்க பாராயணம் செய்வது நன்மையை தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழில் அதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவாங்க. லாபம் பெருகும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெறுவீங்க. அடுத்ததா திருவோண நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர்வாங்க.
நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வருவாய் உண்டு. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் வரும் காலகட்டம். சோதனைகள் வெற்றியாக மாறும். அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்பில் நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க. செலவுகளும் அலைச்சலும் கூடும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவான் மற்றும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது எல்லா காரியங்களும் நன்றாக நடக்க உதவும். கஷ்டங்கள் தீரும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.